28ஆம் தேதி நடைபெறுகிறது தென்னிந்திய தென்னை திருவிழா. விவசாயிகள் அனைவரும் பங்கேற்க அழைப்பு. ஈஷா மண் காப்போம் இயக்கம் சார்பில் தென்னிந்திய தென்னை திருவிழா பல்லடத்தில் வருகின்ற 28ஆம் தேதி நடைபெறுகிறது. தென்னை விவசாயிகளின் வருவாயை பெருக்கும் வகையில் தென்னிந்திய தென்னை திருவிழா என்ற நிகழ்ச்சியை ஈஷா மண் காப்போம் இயக்கம் ஏற்பாடு செய்துள்ளது. வருகின்ற ஜனவரி 28ஆம் தேதி காலை 9 மணி முதல் மாலை 5 மணி வரை திருப்பூர் மாவட்டம் பல்லடத்தில் உள்ள ஸ்ரீ விக்னேஷ் மஹாலில் இந்த நிகழ்ச்சி நடைபெற இருக்கிறது. இது தொடர்பான பத்திரிகையாளர் சந்திப்பு கோவை பிரஸ் கிளப்பில் இன்று நடைபெற்றது. இதில் ஈஷா மண் காப்போம் இயக்கத்தின் தமிழக கள ஒருங்கிணைப்பாளர் முத்துக்குமார் செய்தியாளர்களிடம் பேட்டியளித்தார். அப்போது பேசிய அவர்,
கோவை பத்திரிகை நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஈஷா மூலமாக நம்ம உலகளவில் இன்றைக்கி சுற்றுச்சூழல் சார்ந்த நிறைய பணிகளை நம்ம பண்ணிகிட்ருக்குறோம். குறிப்பாக தமிழ்நாட்டில் நம்ம மண் வளத்தை மேம்படுத்தணுங்கிற ஒரு காரணத்துக்காகவும் பொருளாதார மேம்பாட்டுக்காகவும் தொடர்ந்து நம்ம செயல்பட்டு இருக்கிறோம். இன்றைக்கி பொதுவாக தமிழ்நாட்டில் தென் மாவட்டங்களை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப வறட்சியான மாவட்டங்கள் நம்ம சொல்லுவோம். ஆனால் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா கடந்த டிசம்பரில் வந்து பார்த்தீங்கன்னா பருவமழை ரொம்ப அதிகமாக பெஞ்சிருக்கு. ஒரே நாளில் ஒரு வருஷத்தில் பெய்யக்கூடிய மழை வந்து ஒரே நாளில் பெஞ்சிருக்குது. இதுக்கு முக்கிய காரணம் பார்த்தீங்க அப்படின்னா பருவநிலை மாற்றம். இந்த பருவநிலை வந்து தொடர்ந்து மாறிக்கிட்டே இருக்குது. புவியும் தொடர்ந்து வெப்பநிலை அதிகரிச்சுட்டே இருக்குது. இதுக்கெல்லாம் முக்கிய காரணமாக இருக்கிறது இந்த மண் அழிவு தான். இந்த மண்ணோட வளம் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வந்து குறைஞ்சிக்கிட்டே இருக்குது. இன்னும் ஒரு 20-30 வருஷத்தில் பார்த்தீங்கன்னா உலக உணவு உற்பத்தியே 40% குறைஞ்சிரும்னு சொல்கிறாங்க. இது இப்படியே தொடர்ந்து போச்சு அப்படின்னா இன்னும் ஒரு 20-25 வருஷம் கழித்து இப்போ நம்ம 700 கோடி மக்கள் தொகை இருக்கிறோம். இன்னும் ஒரு 20 வருஷத்தில் 900 கோடியாக இது மாறும். அப்போ பார்த்தீங்கன்னா உணவு பஞ்சம் அதிகமாக இருக்கும். ஸோ இதனால் மக்களுக்கு இடையில நிறையா வந்து போர்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதுக்கெல்லாம் ஒரு தீர்வாக தான் நம்ம மண்ணை காக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் வந்து சத்குரு உலகளாவிய ஒரு மண் காப்போம் இயக்கத்தை வந்து தொடங்கினாங்க. 27 நாடுகளில் 30,000 கிலோமீட்டரு பயணம் பண்ணி நம்ம மண்ணை காக்கணும், அழிவிலிருந்து மீட்டெடுக்கணுங்கிற ஒரு நோக்கத்தில் தொடர்ந்து வந்து விழிப்புணர்வு ஏற்படுத்திட்டு இருந்தாங்க. இதுக்கு உலக அளவில் பல கோடி மக்கள் வந்து ஆதரவு தெரிவிச்சிருந்தாங்க. உலக விஞ்ஞானிகள் எல்லாமே இதுக்கு ஆதரவு தெரிவிச்சிருந்தாங்க. இப்போ தமிழ்நாட்டை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கடந்த ஒரு 15 வருடங்களாகவே நம்ம ஈசா மண் காப்போம் மூலமாக வந்து இயற்கை விவசாயம் சார்ந்த பயிற்சிகளை வந்து நம்ம தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 20,000 விவசாயிகளுக்கு வந்து நம்ம இயற்கை விவசாய பயிற்சிகள் நம்ம கொடுத்துருக்குறோம். ஒவ்வொரு மாதமும் ஒரு 10 பயிற்சிகள் வந்து தமிழகம் முழுவதும் நம்ம கொடுத்துட்ருக்குறோம். இந்த பயிற்சிகள்லாம் பார்த்தீங்கன்னா முன்னோடி விவசாயிகளோட நிலத்தில் கொடுக்குறோம். அதாவது ஒரு முன்னோடி விவசாயி மற்ற விவசாயிகளுக்கு இந்த பயிற்சியை வந்து வழங்குற மாதிரி நம்ம தொடர்ந்து வந்து நடத்திட்டு இருக்கிறோம். ஸோ ஒரு 15 வருஷமாகவே இந்த மண் காப்போம் அப்படிங்கிற ஒரு சுற்றுச்சூழல் ஒரு நிகழ்வை வந்து தமிழகம் முழுவதும் நம்ம சிறப்பாக எடுத்துகிட்டு போயிட்டுருக்கோம். அதோட தொடர்ச்சியாக வந்து தென்னிந்திய தென்னை திருவிழாவை வந்து வர்ற 28ஆம் தேதி பல்லடத்தில் ஸ்ரீ விக்னேஷ் மஹாலில் நடத்த இருக்கிறோம். இன்றைக்கி தென்னை உற்பத்தியில் உலக அளவில் இந்தியா வந்து 3வது இடத்துல இருக்குது. இந்திய அளவில் தமிழ்நாடு பார்த்திங்கன்னா 2வது இடத்துல இருக்குது. ஏற்றுமதியில் வந்து தமிழ்நாடு பார்த்திங்கன்னா முதல் இடத்துல இருக்குது. இருந்தாலும் தென்னை விவசாயிகளுக்கு ஒரு போதுமான வருமானம் கிடைக்கிறது இல்லை. ஒரு ஏக்கர் தென்னையிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 50லேருந்து 60,000 வருமானம் எடுக்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்குது. ஆனால் முன்னோடி விவசாயிகள், தென்னையில் இருக்கக்கூடிய முன்னோடி விவசாயிகள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரில் 5லேருந்து 6 லட்சம் வரைக்கும் வருமானம் எடுக்கிறாங்க. இந்த முன்னோடி விவசாயிகளுக்கு மட்டும் இது எப்படி சாத்தியம் அப்படின்னா, அவங்க வந்து தென்னைக்குள்ளே வந்து ஊடுபயிர் விவசாயம் பண்ணுறாங்க. அதாவது தென்னைக்குள்ளே வந்து ஜாதிக்காய், பாக்கு, மிளகு, டிம்பர் வகை மரங்கள் எல்லாமே ஊடுபயிராக பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்போ ஒரு ஏக்கர் தென்னைக்குள்ளே பார்த்தீங்கன்னா 70 ஜாதிக்காய் மரங்கள் நம்ம வளர்க்க முடியும். இந்த 70 மரங்கள்லேருந்து ஒரு மரத்துக்கு தோராயமாக நம்மளுக்கு ஒரு 3000 ரூபா வருமானம்னு எடுத்துக்கிட்டால் கூட 2,10,000 வந்து ஒரு ஏக்கர்லேருந்து எடுக்க முடியும். பாக்குலேருந்து ஒரு 2 லட்சம் எடுக்க முடியும். மிளகுலேருந்து ஒரு 1.5 லட்சம் வருமானம் எடுக்க முடியும். ஸோ கிட்டத்தட்ட ஒரு 5லேருந்து 6 லட்சம் வந்து இந்த முன்னோடி விவசாயிகள் வந்து ஊடுபயிர் மூலமாக வருமானம் எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. தென்னை விவசாயிகள் இந்த தென்னையை மட்டும் நம்பி இல்லாமல் இந்த மாதிரி ஊடுபயிர்கள் வந்து பண்ணுறப்போ அவங்களுடைய வருமானத்தை வந்து பல மடங்கு பெருக்க முடியும். இதுக்காக தான் ஈஷா மண்காப்போம் இயக்கம் வந்து வர்ற 28ஆம் தேதி, ஜனவரி 28ஆம் தேதி நம்மளுக்கு தென்னிந்திய தென்னை திருவிழா வந்து நம்ம நடத்த இருக்கிறோம். இதில் வந்து விஞ்ஞானிகள் வந்து கலந்துக்கிறாங்க. இந்த மாதிரி ஊடுபயிர் செய்த முன்னோடி விவசாயிகள் வந்து கலந்துக்கிட்டு தங்களுடைய அனுபவங்களை பகிர்வைக்காக வர்றாங்க. இதில் தென்னிந்தியா முழுவதும் இருந்து விவசாயிகளும் முன்னோடிகளும் வந்து கலந்துக்கிறாங்க. குறிப்பாக தமிழகத்தில் தென்னையில் முன்னோடிய விவசாயியாக வள்ளுவண்ணா இருக்கிறாங்க. நம்ம கூட இன்றைக்கி ப்ரெஸ் மீட்டில் இருக்கிறாங்க. ஸோ இவங்க வந்து தென்னைக்குள்ளே எப்படி வந்து ஊடுபயிர் பண்ணுறதை பற்றி தன்னோட அனுபவத்தை பேச இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கர்நாடகாவில் 2.5 ஏக்கரில் 15 லட்ச ரூபா வருமானம் எடுத்த முன்னோடி விவசாயி சிவனஞ்சையா வந்து கலந்துக்கிறாங்க. இன்றைக்கி விவசாயிகளுக்கு எலிங்கிறது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்குது. தென்னையில் நிறைய மகசூல் இழப்பை வந்து ஏற்படுத்துது. இந்த எலிக்கு வந்து ஒரு புதிய கண்டுபிடிப்பை, இதை கட்டுப்படுத்துறதுக்கு ஒரு புதிய கண்டுபிடிப்பை கண்டுபிடிச்சிருக்காங்க. அருண்குமார்னு கர்நாடகாவிலேருந்து அந்த முன்னோடி விவசாயி வந்து கலந்துக்கிறாங்க. கேரளா அரசோட உயரிய விருதெல்லாம் தென்னை விவசாயத்துக்காக வாங்கியிருக்காங்க. திரு சொப்னா ஜேம்ஸு அவங்க வந்து கலந்துக்கிறாங்க. முக்கியமாக மத்திய அரசு விஞ்ஞானிகள் கேரளாவிலேருந்து இந்திய தோட்டக்கலை ஆராய்ச்சி நிலையத்திலேருந்து வர்றாங்க. எப்படி வந்து மதிப்பு கூட்டுறது, எப்படி வந்து இந்த பூச்சி நோயை கட்டுப்படுத்துறது, இதை பற்றியெல்லாம் விரிவாக வந்து பேச இருக்கிறாங்க. விஞ்ஞானிகள் வந்து ஜோசப் ராஜ்குமாரும் டாக்டர் மணிகண்டனும் வந்து கலந்துக்கிறாங்க. நிறைய முன்னோடி விவசாயிகளும் விஞ்ஞானிகளும் இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் விவசாய கருவிகள், தென்னையில் பயன்படுத்தக்கூடிய விவசாய கருவிகள் வந்து கண்காட்சி வைக்கிறோம்.
பொதுமக்களுக்காக நஞ்சில்லாத உணவு வழங்கணுங்கிற ஒரு நோக்கத்தில் ஒரு 60 ஸ்டால்ஸ் வந்து நம்ம போடுறோம் கடைகள். இது பார்த்திங்கன்னா ஈசாவோட முன்னோடி விவசாயிகள் அவங்க நிலத்துல விளைஞ்ச நஞ்சில்லாத உணவுப் பொருட்களை வந்து ஸ்டாலாக வந்து போடுறாங்க. இதில் வந்து மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்கள், அரிசி வகைகள், சிறுதானியங்கள், மரபு தின்பண்டங்கள், கைவினைப் பொருட்கள் எல்லாமே வந்து விற்பனைக்கு வர இருக்குது. தென்னை விவசாயிகளும் சரி பொதுமக்களும் சரி இந்த திருவிழாவை வந்து பயன்படுத்திக்கணும்னு கேட்டுக்கிறேன். ஆமாம், இது வந்து முன்பதிவு பண்ணணும். இது வந்து இந்த பங்கேற்பாளர் கட்டணமாக விவசாயிகளுக்கு 200 ரூபாய் இருக்குது. இந்த ஸ்டால்ஸ் எல்லாமே வந்து எல்லாருமே ஃப்ரீயாக வந்து பார்த்துக்க முடியும். ஸ்டால்ஸு ஃப்ரீ, பயிற்சி கட்டணமாக வந்து 200 ரூபாய்.
தென்னை விவசாயத்தில் போதுமான வருமானம் இல்லை. தென்னைக்குள் ஊடுபயிர் செய்யும் விவசாயிகளை காட்டிலும் தென்னையை மட்டுமே பயிர் செய்யும் விவசாயிகளுக்கு வருவாய் குறைவாகவே உள்ளது. தென்னைக்குள் ஜாதிக்காய், பாக்கு, மிளகு, டிம்பர் மர வகைகள், இஞ்சி, மஞ்சள் உள்ளிட்ட பயிர்களை ஊடுபயிராக வளர்ப்பதன் மூலம் முன்னோடி விவசாயிகள் பலரின் வருவாய் பல மடங்கு அதிகரித்துள்ளது. இந்த லாபகரமான சூழல் அனைத்து விவசாயிகளுக்கும் சாத்தியம். அவர்களும் தென்னைக்குள் ஊடுபயிர் செய்வதன் மூலம் வருவாயை பெருக்க முடியும் என்பதை உணர்த்த இந்த தென்னிந்திய தென்னை திருவிழா நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்துள்ளோம். இதில் 2000 விவசாயிகள் வரை கலந்து கொண்டு பயனடைய இருக்கிறார்கள். இந்த நிகழ்ச்சி தென்னிந்திய அளவில் நடப்பதால் பல மாநிலங்களில் இருந்தும் வல்லுநர்கள் மற்றும் முன்னோடி விவசாயிகள் கலந்து கொள்ள உள்ளனர். குறிப்பாக கர்நாடகாவை சேர்ந்த முன்னோடி விவசாயி சிவநஞ்சையா பலேகாயி மற்றும் அருண்குமார், கேரளா பாலக்காடு பகுதியை சேர்ந்த ஸ்வப்னா ஜேம்ஸ் மற்றும் தமிழகத்தின் முன்னோடி விவசாயிகளான வள்ளுவன், ரசூல், மொய்தீன், வீரமணி உள்ளிட்ட பலர் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு தென்னை விவசாயிகள் அவர்களின் வருவாயை பல மடங்கு உயர்த்துவது குறித்த தங்கள் அனுபவத்தை பகிர்ந்து கொள்ள இருக்கிறார்கள். மேலும் இந்த நிகழ்ச்சியில் தென்னை விவசாயத்திற்கு தேவையான எளிமையான கருவிகளை காட்சிப்படுத்த இருக்கிறோம் மற்றும் அவை விற்பனைக்கும் வைக்கப்பட உள்ளது. மேலும் இந்நிகழ்ச்சியின் ஒரு பகுதியாக நடக்க இருக்கும் இயற்கை சந்தையில் 60 இயற்கை அங்காடிகள் இடம்பெற உள்ளன. இதில் முன்னோடி விவசாயிகள் இயற்கை முறையில் பயிர் செய்த பாரம்பரிய காய்கறிகள், பயிர் வகைகள் மற்றும் அரிசி வகைகளை விற்பனைக்கு கொண்டு வருகிறார்கள். இத்திருவிழாவில் கலந்து கொள்ள விரும்பும் விவசாயிகள் 8300093777 9442590077 என்ற எண்களை தொடர்பு கொண்டு முன்பதிவு செய்து கொள்ளலாம். இதில் பயிற்சி பெற விவசாயிகளுக்கு 200 ரூபாய் கட்டணமாக வசூலிக்கப்படும் என தெரிவித்தார். இதையடுத்து பேசிய விவசாயி வள்ளுவன்,
சத்குரு சந்நிதி இயற்கை வேளாண் பண்ணை ஆனைமலை பொள்ளாச்சி சார்பாக அனைவருக்கும் வணக்கம். என்னோட பேர் வள்ளுவன். கடந்த 14 வருஷமாக தென்னைக்குள்ளே பல பயிர் பல அடுக்கு முறையில் சாகுபடி பண்ணிகிட்ருக்கிறேன். தென்னைங்கிறது ஒரு பயிர் சாகுபடி முறையாக தமிழகம் முழுக்க பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. நான் அப்படி தான் பண்ணிகிட்டு இருந்தேன். தென்னை பொறுத்த வரைக்கும் அந்த விவசாயங்கிறது ஒரு எளிமையாக தெரிஞ்சாலும் அதுக்குள்ளே வந்து நிறைய சேலஞ்சஸ் இருக்குது.
நீர் தேவை அதிகமாக இருக்குது, களைகள் எடுக்கணும், உழவு ஓட்ட வேண்டியது இருக்குது, பயிர் மேலாண்மை, அதாவது நோய் தாக்குதல், பூச்சி தாக்குதல், வெள்ளை ஈ தாக்குதல், இந்த மாதிரி நிறைய சேலஞ்சஸ். இவ்வளவு சேலஞ்சும் தாண்டி வந்து தென்னை லாபகரமாக இருக்குதா அப்படின்னா இல்லாமல் இருந்தது. இந்த பல அடுக்கு முறை விவசாயம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி சில நேரங்களில் வந்து நஷ்டத்தில் இருந்துட்டு இருந்தது. ஈஷா மண்காப்போம் இயக்கம் வந்து இதுக்கு வந்து ஒரு சொல்யூஷன் வந்து இருக்குது. இந்த தென்னை ஓர் பயிர் சாகுபடி முறைங்கிறத மாற்றி பல பயிர் பல அடுக்கு முறையில் சாகுபடி பண்ணும்போது இது வந்து ஒரு லாபகரமாக பண்ண முடியும்னு சொன்னாங்க. இந்த கடந்த 14 வருஷமாக நான் இதை பண்ணிகிட்டு இருக்கிறேன். என்னோட தோப்பில் வந்து தென்னை வந்து பிரதான பயிர். உள்ளே வந்து ஜாதிக்காய் வச்சுருக்கோம், வாழை பல வகைகள் வச்சுருக்கோம். அது மட்டும் இல்லாமல் மரப்பயிர்கள் வச்சுருக்கோம். மககனி, காயா, ஈட்டி, செஞ்சந்தனம் வச்சுருக்கோம். பல வகை மரங்கள் வச்சுருக்கோம். மஞ்சள், சேனை, கருவேப்பிலை, இந்த மாதிரி பல பயிர்கள் வச்சுருக்கோம். இந்த மரப்பயிர்லையும் தென்னையிலையும் வந்து மிளகு, நாங்கள் மிளகு ஏற்றிருக்கோம். தென்னையிலிருந்து தேங்காய் வந்து தானே விழுகிற மாதிரி இருக்குது. இது இத்தனை பயிர்களுக்கும் சேர்ந்து ஒரு தென்னைக்கு எந்த மாதிரி தண்ணி கொடுத்துட்டு இருந்தோமோ அதே தண்ணீரின் அளவு தான் இவ்வளோ பயிர்களுக்கு கொடுக்குறோம். இதில் வந்து முக்கியமாக சொல்ல வேண்டியது என்னென்னா, இத்தனை பயிர்களுக்கும் வெளியிலேருந்து எந்த விதமான இடுபொருட்கள் நாங்கள் வாங்குறதில்ல. எங்ககிட்ட இருக்கிற நாட்டு மாடு சாணமூத்திரத்தை வச்சு இத்தனையும் வந்து மேனேஜ் பண்ணிக்கிறோம். இதற்குண்டான தொழில்நுட்பம் வந்து ஈஷா மண்காப்போம் இயக்கம் மூலமாக ரொம்ப பிரமாதமாக எங்களுக்கு கொடுத்தாங்க. அதாவது இவ்வளவு பயிர்கள் மூலமாக கிடைக்கிற கழிவுகள், தாவர கழிவுகள், அது மட்டும் இல்லாமல் இந்த மாடுகள்லேருந்து மாடோட கழிவுகள், இந்த ரெண்டு காம்பினேஷன் தான் இவ்வளவு பயிர்களுக்கு தேவையான சத்துக்கள் கிடைக்குது. ஒரு பயிருக்கு தேவையான சத்து வந்து அந்த பயிரிலிருந்து விழுகிற அந்த மட்ட சோகை அதிலிருந்தே கிடைக்குது அப்படிங்கிற ஒரு உண்மை, ஒரு அடிப்படை உண்மையை வந்து ஈஷா மண்காப்போம் இயக்கம் வந்து என்ன மாதிரி ஒரு விவசாயிக்கு சொல்லும்போது ஆரம்பத்தில் அது நம்புகிற மாதிரி இல்லை. ஆனால் அதனோட பயனாக வந்து இப்போ ஆரம்பித்து ஒரு 3-4 வருஷத்துக்கு அப்புறம் அது வருவாய் மூலமாக வர ஆரம்பிக்கும் போது ஒரு பெரிய மலைப்பாக நம்பிக்கையாக இருந்தது. இன்றைக்கி 14வது வருடத்தில் எனக்கு நீர் தேவையின் அளவு வந்து ரொம்ப கணிசமாக குறைஞ்சிருக்குது. ஆட் தேவைங்கிறது 10ல் ஒரு பாகம்தான் அந்த மாதிரி இருக்குது. உள்ள களை எடுக்க வேண்டிய வேலை எதுவுமே இல்லை. என்னென்னா பல பயிர்கள் வந்து பல அடுக்கு முறையில் இருக்கிறதுனால சூரிய வெளிச்சம் பூமியில் படாதனால களை எடுக்க வேண்டிய வேலை இல்லை. அதே நேரத்தில் உர தேவையோ பூச்சி மேலாண்மையோ தேவைப்படுறதே இல்லை. நோய் தாக்குதல் இல்லாமல் இருக்கிற காரணம் இந்த பல வகை மரங்கள் பல பயிர்கள் இருக்கிறதுனால பல வகையான மணங்கள் உள்ளே இருக்கிறது, அந்த பூச்சிகளை அட்ராக்ட் பண்ணாமல் இருக்குது. இது இவ்வளவு அட்வான்டேஜஸ் இருக்கிறது. அதே நேரத்தில் தென்னை வந்து ஆரம்பத்தில் ஆரம்பிக்கும் போது எனக்கு ஒரு நஷ்டமான ஒரு சூழ்நிலை இருந்தது. இன்றைக்கி குறைஞ்சது மினிமமாக வந்து என்ன செலவு பண்ணினாலும் ஒரு 3 மடங்கு வருவாய் வந்து இந்த பலபயிர் சாகுபடி மூலமாக வருது. இதை வந்து நாங்கள் மதிப்பு கூட்டல் மூலமாகவும் இன்னும் வருவாய் பெருக்கிக்கிறோம். ஒரு விவசாயி நேரடியாக விளைபொருளை வந்து விற்கும்போது அன்னைக்கு இருக்கிற மார்க்கெட் ரேட்டில் தான் அதை கொடுக்க வேண்டியதாக இருக்குது. அன்னைக்கு மார்க்கெட் ரேட் கம்மியாக இருந்தால் கூட கொடுக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது. ஆனால் அதை மதிப்பு கூட்டி ஒரு நல்ல ரேட் எப்போ இருக்குதோ அப்போ நாம் கொடுக்கும்போது ஒரு நிலையான வருமானமும் அது லாபகரமான வருமானமும் விவசாயி கிடைக்குது. இந்த மாதிரி ஒரு விவசாயம் ஈஷா மண் காப்போம் இயக்கம் மூலமாக எனக்கு அந்த தகுந்த ஆலோசனைகள் கிடைச்சதுனால இந்த விவசாயம்ங்கிறது ஒரு லாபகரமான தொழிலாக மாறி இருக்குது. இது 100% இப்போ வந்து லாபகரமாக போயிட்டு இருக்கிறதுக்கு ஈஷா மண் காப்போம் இயக்கம் வந்து ஒரு பெரிய சப்போர்ட்டாக இருக்குது. இதுக்கு இன்னொரு முக்கிய காரணம், இந்த மாதிரி தொடர்ந்து தாவர கழிவுகள், விலங்கு கழிவுகள் கொடுத்துட்டே இருக்கும்போது பொதுவாக ஒரு விவசாயி பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா அந்த மண்ணோட வளத்தை தான். அந்த மண்ணோட வளம்ங்கிறது எங்களோட பூமியில் ஆரம்பிக்கும் போது 0.52 அந்த மாதிரி இருந்தது. தமிழ்நாட்டோட ஏவரேஜ் தான் எங்களோட பூமியில் இருந்தது. இந்த ஆர்கானிக் கண்டென்ட், அதாவது அங்கக கரிமம் வந்து குறிப்பிட்ட சில வருடங்களில் மாற ஆரம்பிக்குது. இந்த ஆர்கானிக் கண்டென்ட் வந்து அதிகமாக அதிகமாக பயிர்களோட வளர்ச்சியும் அதனால் கிடைக்கிற விளைபொருட்களோட இதுவும் இன்கம் வந்து அதிகமாயிட்டே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் விளைபொருட்களோட குவாலிட்டி வந்து ரொம்ப பிரமாதமாக அதிகமாயிட்டு இருக்குது. எங்களோட பண்ணையில் தமிழக அரசோட ஆர்கானிக் சர்டிஃபிகேஷன் கடந்த 14 வருஷமாக இருக்குது. தமிழக அரசு வந்து எங்களோட விளைபொருட்களை சென்னையில் கொண்டு போய் டெஸ்ட் பண்ணி அதில் வந்து 0% ரெசிடியூ அப்படிங்கிறத வந்து அவங்க வந்து கண்டுபிடிச்சாங்க. அதாவது அதில் விஷத்தன்மையே இல்லை அப்படிங்கிறது. இதற்காக வேண்டி தமிழக அரசின் சார்பில் வேளாண் துறை அமைச்சர் மூலமாக எங்களுக்கு ஒரு விருது கிடைச்சது. இந்த மாதிரி வந்து இந்த பயணம் வந்து ரொம்ப சப்போர்ட்டிவாக லாபகரமாக போயிட்டு இருக்குது. இந்த தென்னிந்திய தென்னை திருவிழா அப்படிங்கிறது எல்லா விவசாயிகளுக்கும் தேவையான ஒன்று. ஏன்னா இந்த நேரத்தில் இப்போ கடுமையான மழைப்பொழிவு இருக்குது, கடுமையான வறட்சியும் வர்றதுக்கு வாய்ப்பும் இருக்குது. இது எல்லாத்தையும் தாக்கு பிடிக்கிறதுக்கு தென்னைக்குள்ள பல பயிர் பலடுக்கு முறை விவசாயங்கிறது இந்த ஈஷா மண் காப்போம் இயக்கம் கொடுக்கறது மட்டும்தான் ஒரு தீர்வாக இருக்க முடியும். இதை வந்து எங்களோட அனுபவ ரீதியாக நாங்கள் சொல்கிறோம். இந்த வாய்ப்புக்கு நன்றி அனைவருக்கும்.
தென்னை விவசாயம் லாபகரமாக இல்லாமல் இருந்தது. ஈசா மண் காப்போம் இயக்கத்தினால் தென்னையுடன் பல வகை மரங்கள் வைத்து வளர்த்தேன். தற்போது விவசாயம் லாபகரமாக தொழிலாக மாறியுள்ளது. நீர் தேவை குறைந்துள்ளது, களை குறைந்துள்ளது, நோய் தாக்குதல் இல்லை. தென்னை திருவிழா எல்லா விவசாயிகளுக்கும் பயனளிக்கும். பல்வேறு தொழில்நுட்பங்களை விவசாயிகள் கற்றுக்கொள்ள முடியும் என தெரிவித்தார்.